நான் பேசும்போது நான் பேசுறது ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்புறம்தான் எனக்கே கேட்டுச்சு ஹலோ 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 கேட்குதா இல்லை இல்லை காலையில் நான் பேசும்போது நான் பேசுகிறதே எனக்கே ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு தான் கேட்டுட்டு இருந்தது மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால் வந்திருக்க முடியுமான்னு நினைக்க தெரியும் மார்க்கெட் ரொம்ப கரூரை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அதில் எந்த மாற்ற கருத்துமே கிடையாது ஆனா இந்தியாவிலேயே கரூர் சொல்லிக்கிட்டு அதுக்கு யார் காரணம் யார் காரணம்னு உங்களுக்கு தான் தெரியுமே சரி அதை பத்தி கொஞ்சம் அப்புறமா பேசுவோம் இப்போ நம்ம எல்லாம் சொன்னாங்கல்ல அது ஒரு சின்ன லிஸ்ட் தான் அதை பார்த்துக்கலாம் இந்த கரூர் மாவட்டத்தில் இந்த பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின்படி பேரீச்சை வளர்க்க நிதி உதவி வழங்கப்படும் விதையாச்சும் கண்ணாங்களா குறுக்கி சந்தி மரத்தை விடுங்க அட்லீஸ்ட் இந்த பேரீச்சம் விதையாச்சும் கண்ண காட்டாங்களா ரூபாய் குறுக்கி சந்து முடிய போகுது நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் கோரிக்கை வைக்கிறாரு என்னன்னு ஏர்போர்ட் கட்டணும் ஐயா அமைச்சரே போயிடுங்க அதான் கேட்டேன் அப்பவே கேட்டேன் போயிடுங்க நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க பற்றி சொன்னேன் இல்லைங்களா அது வந்து இங்கே கட்டினா அந்த அந்த ஜவுளி தொழிலெல்லாம் ரொம்ப நல்லா டெவலப் ஆகுன்றது உண்மையான விஷயந்தான் பட் அட் த சேம் டைம் இந்த பரந்தூர் மாதிரியே இந்த மக்கள் பாதிக்காத வண்ணம் அந்த இடங்களாக பார்த்து அந்த ஏர்போர்ட் கட்டினா இன்னும் நல்லா இருக்கும் அப்புறம் நம்ம கரூர் பிரச்சனைக்கு வருவோம் இந்த மணல் கொள்ளை கருரோட தீராத தலைவலி மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாவட்டமாக மாக்கிட்டது மட்டும் இல்லாம சட்டவிரோத கல்குவாரிகள் கரூரின் கனிம வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு இதுக்கு காரணம் யாரு சிஎம் சார் பதினோரு பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா பதினொன்னு அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம்னு ஓப்பனா சொன்னவங்க தானே உங்க ஆளுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் விடுதலை வேண்டுமா மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி அதோட பருப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும் விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும்

சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவே இல்லை என்ற கவலை மக்கள் கிட்ட இருக்கு இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம அவற்றை முன்னெடுப்போம் இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசுகிறான்னு சொன்ன இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம் இப்போ கரூர்ல ஓகே விஷயத்துக்கே வருவோம் ஒருத்தர் ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி சொல்லிதான் தெரியணுமா ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா

இதே சி அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரிய பத்தி என்னெல்லாம் அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா சொல்லுங்க பேசுகிறாங்க சரி ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்பு இருக்கா இல்லையா போலீசோட கைகள் கட்டப்பட்டிருக்கு மக்கள் தான் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும் தான் பயப்படணும் அவசியமே கிடையாது இன்னும் ஆறே மாசம் தான் ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் நடக்கும் வெற்றி நிச்சயம் சாலையில் நாமக்கல்லில் வருகை நேரத்தில் அதை பரப்புரை செய்யக்கூடிய இடத்திற்கு வந்து சேர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அங்கு தொண்டர்கள் குடித்திருக்கும் காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம் What?